Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ இப்போ Coolie படத்தோடைய அந்த டைட்டில் வீடியோ டீசர் ரிலீஸ் ஆகி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. அஃபிஷியலாகவே sun pictures வந்து இன்னைக்கு மதியானம் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, தரமான சம்பவம் பண்ணின்னு இருக்கு இந்த டீசர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைவ் மில்லியன் வியூஸ் தாண்டிட்டு தான் அவங்க வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் நம்ம யூடியூப்ல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே இப்போ வந்து ஒரு five point nine million views தான் காட்டுது. பட் ஆனால் ரியல் டைம் வியூஸ் என்னன்றது sun pictures அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ இது யூடியூப் சேனல் வச்சிருக்கோம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ ரியல் டைம் வியூஸ் அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ அது என்னன்றது அஃபிஷியலாக அவங்க இன்னும் ஒரு சில நிமிடங்களில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது நம்ம வெறும் தமிழை பற்றி தான் பேசணும், மற்ற லாங்குவேஜஸ்ல அது ரிலீஸ் பண்ணிருக்காங்க இந்த டீசர். ஸோ அதோட வீடியோ கவுண்ட்ஸ்லாம் எவ்வளோ இருக்க போகுது, அது இல்லாமல் டிஜிட்டலாக இவங்க வந்து மற்ற மற்ற மீடியாக்கள் பிளாட்ஃபார்ம்ல தான் ரிலீஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ டிஜிட்டல் அக்கமடேஷன் வியூஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றதெல்லாம் அவங்க தான் அத்தன்டிகேட்டடாக அவங்க தான் அறிவிக்கணும். ஆனால் கண்டிப்பாக ஒரு தரமான ஒரு சம்பவம் பண்ணியிருக்குங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச அனௌன்ஸ்மெண்ட் வீடியோக்கு இவ்வளோ பெரிய வரவேற்புன்றதெல்லாம் சான்ஸே கிடையாது. தாறுமாறான ஒரு ரிசல்ட் அப்படின்னு தான் சொல்லணும். அதை தாண்டி ட்ரெண்டிங்கில் போயின்னு இருக்கு, அதை நம்ம பார்த்துருக்கோம். யூடியூப்லேயும் ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. அதேமாதிரி நேற்று ட்விட்டர்லேயும் ஃபுல்லாக ட்ரெண்ட் பண்ணியிருந்தாங்க கூலின்ற அந்த ஹேஷ்டேக். அதில் முக்கியமான விஷயம் நான் வந்து நேற்றுக்கு அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயம் நான் வந்து மறந்துட்டேன், அதாவது அதை பார்க்க மறந்துட்டேன். இன்னைக்கு வேற ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து ட்விட்டரில் போட்டிருந்தார். அதை பார்த்தா தான் எனக்கே ஆச்சரியம், இந்த அளவுக்கு ரொம்ப நுட்பமாக எல்லாருமே பார்க்குறாங்களே அப்படின்ற மாதிரி. என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அந்த டீசரில் பார்க்கும்போது தெரியும், ரஜினி சார் உள்ளே வந்தோடனே அடிச்ச உடனே ஒருத்தர் அடிப்பார். ஃபர்ஸ்ட் ஒருத்தர் அடிச்சோடனே அவர் பறந்து போய் விழும்போது சைடில் வந்து ஒன் செவன்ட்டி ஒன் அப்படின்ற மாதிரி அந்த நம்பர் பிளேட் இருக்கும். ஆனால் அது நீங்கள் அந்த அடுத்தடுத்து கண்டினியூஸாக ரஜினி சார் எல்லாரும் அடிச்சுன்னு பார்ப்பாங்க. அப்போ நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஒரு ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி டூன்னு ஒரு ஃப்ரேம் இருக்கும், அடுத்தது ஒன் செவன்ட்டி த்ரீன்னு ஒரு பிளேட் இருக்கும். ஸோ அடுத்தது Rajini sir one seventy two one seventy three இந்த ரெண்டு படமே வந்து ரஜினி சார் வந்து ஃபைனலைஸ் பண்ணிட்டாரு. அடுத்தடுத்து ரெண்டு ப்ராஜெக்ட் இருக்கு அப்படின்றதா இது உணர்த்துது. ஸோ இப்போ லோகேஷ் படம் வந்து ஒன் செவன்ட்டி ஒன், அடுத்தது ஒன் செவன்ட்டி டூ வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், அது நெல்சனுடைய ஜெயிலர் செகண்ட் பார்ட் தான். அப்போ அதுக்கு அடுத்து ஒரு படம் இருக்கு, ஒன் செவன்ட்டி த்ரீ யாரோட படம் அப்படின்ற ஒரு கேள்வி தான் இப்போ எல்லாருக்கும் பயங்கரமா ஒரு எதிர்பார்ப்பை எகிர வச்சிருக்கு. ஸோ ஒன் செவன்ட்டி த்ரீ வரைக்கும் ரஜினி சார் ஃபைனலைஸ் பண்ணிட்டாருன்னு தான் எனக்கு தோணுது. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.